என் அன்புக்குரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர திருவிழா. பங்குனி உத்திர திருவிழா என்பது நமது குல தெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபடுவதும் ஒரு முக்கியமான நாளாகும். வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக நமது குல தெய்வ கோயிலுக்கு செல்ல வேண்டும். அதுவும் இந்த பங்குனி உத்திர திருநாளில் குல தெய்வமான நமது sastha கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வழிபடுவது மிக முக்கியமானதாகும். அந்த நாள் உடன்குடியில் இருக்கும் வெண்ணிமலை sastha எங்களது குல தெய்வம். தற்போது வெண்ணிமலை sastha பிடிமண் எடுத்து எங்கள் ஊரிலேயே பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவிலிலே அவருக்கென்று ஒரு தனி பீடம் அமைத்துள்ளோம். எங்கள் ஊரில் பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவிலில் ஒய்யாரமாக வீற்றிருக்கும் வெண்ணிமலை சாஸ்தாவிற்கு பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம். அதேபோல் இந்த வருடமும் நாளை மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள் பூஜை நடைபெறும். அதற்கு முன்பாக பொங்கல் பானை வைத்து பொங்கலை இனிப்பு பொங்கல் வைத்து அதை சாமிக்கு படைப்பது வழக்கம். இதேபோல் பக்தர்கள் யாராவது நீங்களும் விருப்பப்பட்டால் வெண்ணிமலை சாஸ்தாவை உங்களது குலதெய்வமாக ஏற்று நீங்களும் வந்து பொங்கல் வைத்து வழிபடலாம். பக்த கோடிகள் பெரியநாயகிபுரம் paththirakaali amman கோவில் பக்த கோடிகள் யூடியூப் வழியாக மிக அதிக அளவில் இருக்கிறீர்கள். கோவிலின் ஆலய பணிக்காகவும் நிறைய பேர் நன்கொடை வழங்கியிருந்தீர்கள். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை நடக்கும் இந்த பங்குனி உத்திர திருவிழாவிற்கு அனைவரையும் வருக என்று அன்புடன் வரவேற்கிறேன். அனைவரும் வாருங்கள், அம்மனின் அருள் பெறுங்கள், ஐயனின் அருள் பெறுங்கள். நாளை மதியம் பூஜை முடிந்தவுடன் பக்தர்களுக்கு உணவும் வழங்கப்படும். ஆகவே வெளியூரிலிருந்து வர விருப்பப்படும் பக்தர்கள் அனைவரும் பெரியநாயகிபுரம் paththirakaali amman கோவிலுக்கு வந்து amman மற்றும் ஐயனின் அருள் பெற்று செல்ல உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.